ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை மங்கள செய்தி உன் வீடு தேடி வரப்போகுது. இதை கேட்டுட்டு சந்தோஷமாக தூங்கு. இந்த செய்தியைத்தானே உன் செவியில் கேட்க நினைத்தாய்? உன் வாராகி தாய் நாளை விடியலில் பார், யார் மூலமாவது தகுந்த நபர் மூலமாக உன் செவியில் சேர்க்கப் போகிறேன். மனம் துள்ளுவாய், குதூகலிப்பாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். தங்கமே, இப்போது தூங்குவதற்கு முன் முழு நம்பிக்கையோடு இந்த வாராகி தாய் சொல்வதை கேள். எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்றுதானே உன் அன்னை சொல்கிறேன். நீ நிதானத்தை இழக்காத வரையில் வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உன் வழியில் சென்று கொண்டே இரு, வெற்றி உனக்கு மட்டும்தான். இப்போதிருக்கும் நிலை கூட கூடிய விரைவில் மாறிவிடும். ஆனால் இந்த வாராகித்தாய் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்கணும். உன்னுடைய மனபாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கைக்கு நெருக்கடியாக இருப்பதை பார்த்தும் மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். துக்கமும் துயரமும் உன்னை அழுத்தி கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய், ஆனால் உன்னால் முடியவில்லை. இந்த வாராகித்தாயை நம்பி என் ஆலயத்திற்கு வா. அங்கு என் ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். அங்கு யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். உன்னுடைய பாரம் என் பாதத்தில் உள்ளது. வளமோடு வாழ என் ஆலயத்திற்கு வா. இந்த உலகமே தலைகீழாக மாறட்டும், நீ கலக்கம் அடையக்கூடாது. ஏன்னா உன்னை காப்பது இந்த வாராகித்தாயின் கடமை. எந்த காரியத்தை செய்யும் தொடங்கும் முன் நீ என்னை நினைச்சு கொள்ளணும். நினைத்து கொள்வாயா? எது நல்லது எது கெட்டது, இது சரியா தவறா என்று நிச்சயமாக என் பிள்ளைக்கு எடுத்துச் சொல்வேன். யார் மூலமாவது அல்லது உன் மனது மூலமாவது நடக்கும் பார். சதா சர்வ காலமும் உன்னோடு இருந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றுவேன்.
என் வாராகித்தாய், என் வாராகித்தாயே போற்றி, வாராகி தாயே என்று நீ கூறினாலே எப்போதும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் இயற்கையை கூட கட்டுப்படுத்துவேன். நல்லா தெரிஞ்சுக்கோ. என்னையே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களையும், என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுக்களையும், என் நாமத்தையே சுவையென கூறும் உன் நாக்கையும், என் பெயரை கேட்டு சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கவலைப்படாதே, உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அந்த காலம் நெருங்கி வந்து விட்டது. சுப செய்தி கேட்கப் போகிறாய். தங்கு தடையின்றி இந்த செய்தியை கேட்கப் போகிறாய். எத்தனை தடங்கல்கள், ஒன்றும் அமையவில்லை என்று எப்படியெல்லாம் வருத்தப்பட்டாய். கவலைப்படாதே, நல்ல காலம் வரப்போகிறது. அனுபவிக்க தயாராக இரு. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. அனைத்தையும் நடத்தி காண்பிக்கப் போகிறாய். ஒரு கூட்டமே வந்து உன்னை மொய்த்து கொள்ளப் போகிறது. நல்லதை வேடிக்கை பார்ப்பதற்கு, எப்படி நடந்தது என்பதை கேட்பதற்கு, என்ன செய்தாய், எப்படி இந்த ஆச்சரியம் நடந்தது, நம்ப முடியவில்லை என்று உன்னிடம் வந்து நாசுக்காக கேட்க வரும் கூட்டம் உன்னை மொய்க்கப் போகிறது. நிச்சயமாக இந்த வாராகி தாயின் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் வாராகி தாய் உனக்கு காட்சியளிப்பேன் என்று உணர்ந்து சந்தோஷப்படுவாய். தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயமாக உதவி புரிவேன். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி செல்வேன். உன்னை பாதுகாப்பது இந்த வாராகித்தாய், உன்னை வழிநடத்தி செல்வது இந்த வாராகித்தாய். இது என் கடமை தங்கமே. இந்த வாராகித்தாயின் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. உன்னை இக்கட்டான சூழலில் இருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய். தர்மம் தலைகாக்கும். நீ 4 பேருக்கு நல்ல இதை செய்தால் உனக்கு 10 மடங்கு நன்மை தேடி வரும். உனக்கு நல்லதே நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் வாழவே இந்த அன்னை ஆசைப்படுகிறேன். நீ நலமுடன் வளமுடன் வாழ என் ஆசீர்வாதம் என்றும் இருக்கும். நாளைய விடியல் பார், உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு.
வாழ்க்கையில் நீ நிறைய கற்றுக்கொள். வெற்றி என்பது தற்செயலாக கிடைக்காது, தன்னுடைய செயலாக கிடைப்பதுதான் முழு வெற்றி. நீரை போல் எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் உன்னால் ஜெயிக்க முடியும். ஆனால் முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசிக்கணும். உன் கடந்த காலம் உனக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக இருக்கக்கூடாது. உன் மனதை எப்போதும் ஒளியாக வச்சுக்கோ என்றுதான் சொல்கிறேன். அதுபோல் நீ நினைக்கும் எண்ணம் உயர்வாக இருக்கணும். நீ வாராகித்தாயின் பிள்ளை, உன் எண்ணம் உயர்வாக இருக்கணும். சாதிக்கணும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் சாதனை புரிவது எளிதான காரியம். மனதில் உள்ள காயங்களுடன் நீ சிரித்து வாழ்வது அவ்வளவு எளிது அல்ல. எவ்வளவு கொடியது என்று உன் வாராகி தாய்க்கு தெரியும். அதனால் தான் உனக்கு எந்த காரியமும் பெரிதாக தெரியவில்லை. உன் சமாளிக்கும் திறமையும் பொறுமையையும் நினைத்து உன் வாராகி தாய்க்கு மிக்க சந்தோஷம். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, சூழ்நிலைகளை மாற்றிக்கொள். இல்லைன்னா சூழ்நிலைக்கு ஏற்ப நீ மாற்றிக்கொள், மாறிக்கொள். உன் தகுதியை நீயே தீர்மானித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக்கொள். உன் வாராகித்தாய் உனக்கு எப்போதும் பாதுகாப்பாகவே இருப்பேன். நாளை விடியலில் பார், மங்கள செய்தி உன் வீடு தேடி வரப்போகுது. இதை கேட்டுட்டு சந்தோஷமாக தூங்கி எழு தங்கமே. நாளைய விடியலுக்காக காத்திரு. இப்போது நிம்மதியாக மகிழ்ச்சியாக தூங்கி எழு. உன் அன்னை வாராகித்தாய் அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.